அயோத்திய காண்டத்தில் ராமனுக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடும் பல சூழ்நிலைகளை பற்றியும், மேலும் ராமன், லட்சுமணன், சீதை மூவரும் வனவாசம் செல்லும் குறிப்புகளை மிகவும் அற்புதமாக கம்பர் அதில் கூறுகிறார். பின்பு இருக்கப்படும் மூன்றாவது காண்டமாக கூறப்படுகின்ற ஆரண்ய காண்டத்தில் சீதையினை கண்ட ராவணன் வனத்திலிருந்து சீதையை கவர்ந்து தன் நாட்டான இலங்கைக்கு கொண்டு செல்கிறார். கிட்கிந்தா காண்டத்தில் ராமன் அவனது சுக்ரீவன், அனுமன் இவர்களை கண்டு ராம் இவர்களுக்கு விஷயத்தை கூறி அனுமன் சீதையை தேடி இலங்கைக்கு செல்கிறான். சுந்தர காண்டத்தில் அனுமன் இலங்கை சென்று சீதையை கண்டு ராமனின் மோதிரத்தை காட்டி கண்டிப்பாக ராமன் வந்து உன்னை மீட்டு செல்வான் என்பதனை விதமாக சீதைக்கு நம்பிக்கையூட்டி வருகிறான். இறுதியாக இருக்கப்படுகின்ற யுத்த காண்டத்தில் ராமன், லட்சுமணன் வானர படைகளுடன் ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையில் பாலம் அமைத்து, கடலில் பாலம் அமைத்து அங்கு சென்று போர் செய்து சீதையை கவர்ந்து ராமன் திரும்புகிறான் தன் நாட்டுக்கு. பின்பு ராமனுக்கு முடிசூட்டு விழா நடத்தி ராமன் ஆட்சியாக அமைகிறது. இதுவே கம்பராமாயணம் ராமாயணத்தை பற்றி மிகவும் சிறப்பாக கூறுகிறது. நன்றி. கம்பராமாயணத்தின் 6 காண்டங்களின் சுருக்கமாவது: பாலகாண்டம் ராமனின் பிறப்பு, ராமனோட கல்வி நிலைகள், ராமன் விஸ்வாமித்திரனிடம் செல்லும் பயண குறிப்புகள், மேலும் ராமன் சீதையை மணந்து கொள்ளும் திருமணங்கள் என்று அனைத்து காட்சிகளையும் கம்பர் பாலகாண்டத்தில் கூறுகிறார். ராமாயணம் வைணவ கருத்துக்களை அதிக அளவில் பரவி உள்ளன. மேலும் உயர்ந்த லட்சியங்களை முன்னிறுத்தி ராமனை மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு கம்பர் போற்றுகின்றார். மேலும் இது சமய காப்பியங்களில் வைணவ காப்பியங்களாக இருந்தாலும் அனைத்து மக்களுக்கும் அடிப்படையாக இருக்கும் கம்பராமாயணம் நீதி நூல் காப்பியமாக கருதப்படுகின்றன. ஏனென்றால் இந்த கம்பராமாயணம் ஒருவனுக்கு ஒருத்தி என்றும் கற்பு நெறியில் வாழும்படியாக அனைவருக்கும் உணர்த்துகின்றன. பிறன் மனைவியை விரும்புவோர் தனது சுற்றமும் சூலமும் கூட அழிந்து விடுவார் என்பதை கம்பராமாயணம் மிகவும் உணர்த்தி. தமிழ் இலக்கணப்படி காப்பியமானது தன்னிகர் இல்லாத தலைவனை கொண்டதாக அமைய வேண்டும். கம்பராமாயணமானது ராமன் தன்னிகர் இல்லாத தலைவனாக போற்றப்படுகின்றன. திருமாலின் மானுட அவதாரமே ராம அவதாரம் ஆகும். நடை இந்நூல் நடையில் நின்றுயிர் நாயகனாக விளங்கும் ராமன் தெய்வ நிலையில் இருந்து மனித உலகில் மனிதனாக பிறந்து அனைத்திலும் ஈடுபாடுகளுடன் வாழ்கிறார். இதில் கம்பர் மனிதனின் அறம், வாழ்வியல், நீதிகள் அனைவற்றும் போற்றும் விதமாக இராமாயணத்தை அமைத்துள்ளார். தலைவன் ராமன் ஆவான். இக்காப்பியம் முழுவதும் ராமனை பற்றி, ராமனின் வரலாற்றை பற்றி பேசுவதால் ராமாயணம் என்று பெயர் போற்றது. ராம பிளஸ் அயனம் என்பதனால் அயனம் என்பது வடமொழி ஆகும். மேலும் இதன் முன் கம்பர் என்ற பெயரை சேர்த்து கம்பராமாயணம் என்று பெயர் பெற்றன. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். தை திருநாளை முன்னிட்டு நம் தமிழ் இலக்கியங்களில் கருதப்படுகின்ற காப்பியங்களில் ஒன்றான ராமாயணத்தை பற்றி காணலாம். தமிழ் காப்பியங்களில் மிகவும் போற்றப்படுகின்ற காப்பியங்களில் ஒன்றாக இருப்பது ராமாயணமாகும். அதிலும் குறிப்பாக கம்பராமாயணம் ஆகும். இதனை இயற்றியவர் கம்பர் ஆவார். வால்மீகி அவர்கள் வடமொழியில் இயற்றிய ராமாயணத்தை அதனை நன்கு கற்று தமிழில் தமிழ் கலாச்சாரத்திற்கு ஏற்ப தமிழ் மக்களின் பண்பாடுகளை கருதி கம்பர் அவர்கள் தமிழாக்கம் செய்துள்ளனர். அது மிகவும் அனைத்து தமிழ் ஆர்வலர்கள், அறிஞர்கள் மூலம் மிகவும் போற்றப்படுகின்ற ராமாயணமாகவும் இருக்கின்றன. கம்பராமாயணம் தோன்றிய காலகட்டம் 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழன் ஆண்டதாக கருதப்படுகின்றன. மேலும் ஒரு சிலர் 9ஆம் நூற்றாண்டாக கருதப்படுகின்றனர். கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல் ஆவார். மேலும் கம்பராமாயணம் 6 காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. 6 பெரும் பெரும் காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்ற 6 பெரும் பிரிவுகளாகவும் அதற்குள் 113 படலங்களாகவும் 10,500 பாடல்களாகவும் வைத்துள்ளனர். சமய காப்பியங்களுள் இது வைணவ சமயத்தை சார்ந்தது. மேலும் கதை தலைவன் ராமன் ஆவான். ராமாயணம் என்பதை ராம பிளஸ் அயனம் என்று பிரித்தால் அயனம் என்ற வடமொழியாக உள்ளன.